வணக்கம், நான் தேவா. ஒரு சகோதரியுடைய சொந்த அனுபவங்களை தான் இந்த காணொளியில நீங்க கேட்க போறீங்க. இதுல அவங்க பகிர்ந்துகிட்ட விஷயங்கள் உங்களுக்கும் பயன்படலாம். கடைசி வரைக்கும் கேளுங்க.
வணக்கம் தேவா சார். நான் உங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி ஒரு அஞ்சு மாதம் ஆகுது. ஜூலைலேருந்து தான் நான் உங்கள் குரூப்பு யூடியூப் மூலியமாக தான் சார் பார்த்துருக்கேன். அதில் ஒரு கொஷின் ஆன்சர் ப்ரோக்ராம் மாதிரி வந்தது. அதை நான் கேட்கும்பொழுது தான் அது அதில் பேசுகிறவங்களோட சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்துக்கும் போது தான் எனக்கு அதை காது கொடுத்து கேட்கணும்னு தோண ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் உங்களது நான் பார்த்துருக்கேன். உங்கள் சிக்ஸ் இயர்ஸ் பேக் வீடியோ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கேன். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு குருமார்கள்ட்ட கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அவங்களும் நல்லா சொன்னாங்க. பட் ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி, கொஞ்சம் இல்லை நிறையவே காஸ்ட்லி. அதாவது ஒரு மாதம் சாதாரண மனுஷனோட சம்பளத்தை ஒரு நாளில் கொடுக்கணும், அப்போ தான் அந்த ஞானம் கிடைக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் உங்கள் கிளாஸில் அப்படி கிடையாது. ஞானம்ன்றது ஞானம் கற்றுக்கணுன்ற எண்ணம் இருந்துட்டாலே உங்கள் சைடில் அது ஈர்த்துரும். அதை நான் பார்த்துருக்கேன். என்ன சாதாரண விஷயங்களுக்கு எல்லா எல்லாருக்குமே இது கிடைக்காது. யாரோட தேடல் அதிகமாக இருக்கோ அது வந்து தேவாசர் கிடைப்பாருன்றதை நான் உணர்ந்திருக்கேன். அது ரொம்ப நல்லா இருக்குது சார் உங்கள் கிளாஸ் எல்லாருமே, எல்லா கிளாஸுமே நான் ஒரு ஆறு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன் இந்த ஃபைவ் மந்த்தில். ரொம்ப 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 பிடிச்சிருக்கு சார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இவ்வளோ டீப்பாக இவ்வளோ இறங்கி சொல்லி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் எத்தனை பேர் வாழ்க்கையில் விளக்கேற்றிருக்கீங்கன்றதை என்னால் உணர முடிஞ்சது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஷின் ஆன்சரோட சீசன் தான் உங்களோட வீடியோவில் பார்த்துருந்தேன். அதில் ஒரு பிரதர் வந்து எங்கேயோ ஃபாரின்லேருந்து பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். அது வெளிநாடுன்னு சொன்னார். அது எந்த ஊருன்னு எனக்கு தெரியல சார். அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அவ அவரோட எல்லாரோடுமே thanks giving மாதிரி தான் இருந்தது எனக்கு. அது அது ரொம்ப நன்றி கடனை திருப்பி செலுத்துகிற மாதிரி உங்ககிட்ட எல்லாருமே பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் மோஸ்ட்லி ஒரு பத்து பேர் பேசியிருந்தாங்கன்னா அதில் எட்டு பேருக்குமே அந்த மாதிரி விஷயம். ரெண்டு பேர் தான் டவுட் கேட்டிருந்திருப்பாங்க. நான் உங்களால் நல்லா இருக்கேன்னு சொல்கிறது அது ரொம்ப நல்லா இருந்தது சார் கேட்கறதுக்கும். அந்த மாதிரி நாங்களும் கண்டிப்பாக சொல்லுவோம். எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் உங்ககிட்ட நான் ஜாயின் பண்ணதுக்கு. ஏன்னா இது ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் புரியாமையே இருந்தது. நிறைய விஷயம் பண்ணுறோம், மனப்போராட்டம், எதை பார்த்தாலும் டென்ஷனு, என்ன என்ன மெடிடேஷன் பண்ணாலுமே அந்த நார்மல் மூடுக்கு வந்துடுறோம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலுமே. ஆனால் அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உள்ள ஆழம் ஏற்றுற மாதிரியே எங்களுக்கு எல்லா விஷயமும் நிறைய விஷயங்கள் புரிய வச்சுருக்கீங்க. ஓ இப்போ அப்படியே ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்குது மனசுக்குள்ள. ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருக்குது. ஏதாவது ஒரு டைமில் போராட்டம் இருந்தாலுமே அடுத்த செகண்ட் இது நமக்கு நம்ம இல்லையே, இது இது ஏன் நம்மன்ற மாதிரி யோசிக்கிற தன்மை எங்களுக்கு இப்போ வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இதை நான் நன்றி மட்டும் தான் நாங்கள் சொல்லணும். நாங்கள் இன்னும் நிறைய விஷயம் சாதிக்கணும். அது போல் உங்ககிட்ட என்னென்னா, நீங்கள் என்ன கொஷின் கேட்டாலுமே அந்த டைம்லாம் பார்க்கவே மாட்டீங்க. அது உடனே பதில் சொல்கிறீங்க. அது எனக்கு அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா தெரியுது. நான் உங்ககிட்ட அது நிறைய கற்றுக்கணும் சார். அது அது போல் நிதானன்ற நீங்கள் எங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்கீங்க. பட் ஆனால் நான் நிதானன்றதை பார்த்தது வந்து உங்ககிட்ட தான் பார்த்துருக்கேன். நீங்கள் காலையில் கிளாஸ் ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் மிஷின் ஒரு கிளாஸ் ஆரம்பிச்சிருந்தீங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன்னு. அந்த கிளாஸ் நீங்கள் ஆரம்பிக்கும் போது நான் காலையில் அஞ்சே காலுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சரை மணி வரைக்கும் எல்லாருமே குரூப்பில் குட் மார்னிங் அதெல்லாம் போடுவாங்க. நீங்கள் பதட்டமே பண்ண மாட்டீங்க சார். நீங்கள் உங்கள் வாய்ஸில் நான் அதை பார்த்துருக்கேன். நார்மலாக வருவீங்க, எல்லாருக்கும் வணக்கம் சொல்வீங்க, நீங்கள் பாட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுவீங்க. அது எனக்கு அது புதுசாக இருந்தது. நான் அந்த அஞ்சு நிமிஷம் பண்ணிடுச்சுன்னா, ஐயோ அவங்க என்ன நினச்சிப்பாங்க, எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்களே, நம்ம தப்பு பண்ணிட்டோமே, அந்த மாதிரி சூழல் நான் நிறைய இடத்துல நான் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த நிதானன்றது உங்ககிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அஞ்சு நிமிஷம் தானே லேட்டானா என்ன, தவறு இல்லையே, கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லி கொடுத்துட்டு போயிடுறீங்க. அது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார் எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். நாங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணதுக்கு, உங்கள் மூலியமாக நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டதுக்கும், நீங்கள் நிறைய குடும்பத்தில் விளக்கேற்றி வைக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமாக நாங்கள் எல்லார் சார்புலையும், எங்கள் குரூப்பில் இருந்த எல்லார் சார்புலையும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றி.